ஓதி உணர்ந்து தெளிஞ்சு இன்புறுங்க. அருட்பெருஞ்சோதி அகவலில் அருள்வழி விளங்கிட ஆணவம்னு சொல்லுற இருள் என் உள்ளத்திலேற்றிய விளக்கே என்றும், இடுவெளியெல்லாம் ஒளி ஊற்றிட நடுவுலே நட்டமாடுற விளக்கே என்றும், மயக்கம் அழிஞ்சு வாழ்வு மேல மேல் உயரணும்னு என் உள்ளத்திலேற்றிய விளக்கே என்றும், என் உள்ளுலே முளைஞ்சு என் உள்ளுலே மலர்ந்து என் உள்ளுலே விரிந்த என் அன்பே என்றும், திரை மறைப்பு எல்லாம் தீர்த்து அரைச்சரா மாதிரி காட்டுற அருட்பெருஞ்சோதி என்றும், உள்ளே செஞ்சு உணர்ந்தா பிற வேரெல்லாம் ஒளிஞ்சு அளவில்லா அளவாக விளங்குற அருட்பெருஞ்சோதி என்றும் தெளிவா சொல்றார். மேலுமா வள்ளல் பெருமான் ராமலிங்கம் தன் அக ஒளி அனுபவத்தை கிரியை நெறி அகற்றிட்டு மறையின் முடிவுல நின்னு கேட்காமலே கேட்கிற கேள்வி சொல் கடக்கிறவரை விட்டுட்டு நவநிலைய மேலே காணாமலே காண்ற காட்சி உள்ளறிய நிலையிலே ஒன்று ரெண்டின் நடுவுல ஒரு புள்ளி கூட அறியாமலே அறிஞ்சு நிற்ற அறிவு சதா நிலை நின்னு உணர்ந்த பெருநிலை மேலோர் உணவில்லாம உணர ஒளியே தேவா என நெஞ்சிலே அடுக்கடுக்கா வெளிப்படுத்துறாரு. இப்போ அனுபவ நிலைக்கே வர்றோம். மனம் விழிப்பு நிலையில் நாம சாதாரணம் செய்யற வேலைகளோட சேர்ந்து இருக்குது. உறக்கத்தில் மனம் மூச்சோட இணைஞ்சிருக்கும். கனவில் மனம் உணர்வோட இணைஞ்சிருக்கும். இதெல்லாம் அனுபவத்திலே நாமே புரிஞ்சுக்கலாம். தியானத்துல ஏற்படும் நிலைகள். தியானத்துல முதல்ல விழிப்பு நிலையிலேயே இருப்போம். அதுக்கப்புறம் தியானத்துல உறக்க நிலை, கழுத்து நிலை வரும். பின்னாடி கனவு நிலை, சொப்பன நிலை வரும். அந்த கனவு நிலையிலிருந்து மேலே ஒரு நிர்மல விழிப்பு நிலை வரும். இதில் ரொம்ப தத்துவங்கள் தானே புரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதுக்கு மேல் நிர்மல உறக்க நிலை வரும். இத பலர் அடைச்சு இன்பமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் நிர்மல கனவு நிலை வரும். இங்க இறைவனோட பல ரூபங்களும் அவனோட லீலைகளும் மேலே மேலே தெரிஞ்சு வரும். நமக்கு இஷ்டமான தெய்வம் நம்மோட பேசுறதையும் நம்மை நடத்துறதையும் அனுபவிக்க முடியும். இதுதான் வள்ளல் பெருமான் மூவிரு நிலையின் முடி நடுமுடி மேலொளிரும் ஒருமை மெய்ப்பொருளே என சொல்றாரு. நிர்மல கனவு நிலையிலே நின்னு நினைவு போகாம இப்ப இன்னும் மேலே எழுந்தா பரசாக்கிற நிலை. இதுதான் மனம் முழுக்க ஜீவநிலை ஒடுங்கி போகும் நிலை. இந்நிலையிலே ரொம்ப குளிர்ச்சி வரும், அறிவு விளக்கு போல ஒளிரும். இந்த மௌன நிலையிலே பிரபஞ்ச ரகசியமெல்லாம் தெளிவா தெரியும். வெட்ட வெளியோட தொடர்பு ஏற்படும். அறிவு ஏக சிந்தனையா மையப்படுத்திக் கொள்கும். அந்த ஏக சிந்தனை தான் சிவபேரின்பம். இதைதான் வள்ளல் பெருமான் எழுநிலை மிசையே இன்புருவாகி வழு நீக்கி வயங்கும் மெய்ப்பொருளே என அகவலில் குறிப்பிடுறார். பரசுழுத்தி நிலை. இந்நிலை தூங்காமலே தூங்குற நிலை. மூச்சு தனிந்து கிடக்கும் முழு சமாதி. பரசுழுத்தியின் மேலே பரசொப்பனம். இங்க ஜீவன் முழுக்க ஒடுங்கி மனம் ஆத்மாவோட தொடர்பு ஏற்படும்.
ஆன்மீக காட்சிகள் பளிச்சுன்னு பறக்கும். தெய்வத்தின் பல நிலைகள், அகநிலை அனுபவங்கள், ஆத்ம சாதனை ஒண்ணுமே மறக்காமல் அப்படியே தெரியும். இதுதான் முடிவான நிலை. பலர் இங்க மயங்கி நிரந்தர சமாதிக்குள் ஏறி போயிருப்பாங்க. சித்தர்கள் தான் இதை தாண்டி மேலே போனவர்கள். இதுதான் காணாமலே காண்ற காட்சி, கேளாமலே கேட்கிற கேள்வி. மனத்தின் ஆழ்நிலை, ஆழ்ந்த நிலை, டிசெட், குண்டலினி நிலை, பரதுரிய நிலை, சிவசாக்கர நிலை. இந்த நிலைக்கு போனவுடன் ஒவ்வொரு தெய்வங்களின் நிலையும் அவற்றின் ஸ்தூல சூக்ஷ்ம வடிவங்களும் நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். அந்த நிலையில்தான் சித்தி பலங்களும் தெய்வ உருவங்களும் வந்து மனசை சிதற வைக்க முயற்சி பண்ணும். அப்போதே யோக நிலையை நசுக்காம ஒரே ஒரு தெய்வத்தை மட்டுமே நினைச்சு ஏக சிந்தனைக்குள்ளே உபாசனை பண்ணணும். ஒழுக்கம் அப்பட்டமா பிடிச்சா, அன்போடவும் நெகிழ்ச்சியோடவும் நடந்தா சிவசுழுத்தி என்கிற தெய்வீக உறக்க நிலைக்கே மேலே தூக்கி விடுவாங்க. நாதத்தின் மேலிருக்கும் நல்ல பாம்பு என்று சொல்வது அதே இந்த நிலைதான். vallalar சொன்னது, ஆங்காங்கே சக்திகள் ஆயிரம் ஆயிரமாக வந்தார்களடி அம்மா, வந்து மயக்க மயங்காமல் நானருள் வல்லபம் பெற்றேனடி அம்மா, வல்லபத்தால் அந்த மாதம்பம் ஏறி மணிமுடி கண்டேனடி அம்மா. இங்க வல்லபம் குண்டலினி சக்தி உருகி மேலே ஏறுற தருணம். மணிமுடி நாதங்கள் ஒடுங்கி இயற்கை நாதம் எழும் புள்ளி. காகபூஜண்டர் சொல்றார், ஊட்டுவிப்பார் கோடி என்றார் கோடியல்ல, உத்தமனே யானாக்கார் சரணம் செய்வார், தீட்டுவிப்பார் அதிசயங்கள் மெத்த உண்டு, செகசால கூத்தெல்லாம் மெத்த உண்டு. இதெல்லாம் குண்டலினி உயரும் போது ஏற்படும் சித்தி தடைகள். மேலும் அவர் சொல்றார், மெச்சினோம் ஆண்டிரண்டு சொல்லி வந்தால் மேன்மையருள் வாழையவள் வித்தை சொல்வாள், கச்சி நோய் அகற்றி. இது வாழை தீட்சை முறையாகச் செய்தால் கிடைக்கும் மேல் நிலை. பதினொன்று சிவசுழுத்தி நிலை. இந்த நிலையில் பத்து நாதங்களையும் கடந்து இயற்கை நாத ஒளி கேட்கும். நாதம், விந்து, ஒளி இவை யாவும் எப்படி இயங்குது என்பது நேரடியாக அனுபவமா தெரிவது. vallalar சொல்றார், வான் பெறற்கரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற அளித்த நாத மந்திரமே. மந்திர நிலைகளெல்லாம் இந்த நாதத்தில் தான் தெளிவாகுது. மேலும் அகரமும் உகரமும் அழியாச் சிகரமும் இதுவும் அதே நாத அனுபவத்தை சொல்றது. காகபுஜண்டர் சொல்றார், காரப்பா ஒளி கண்ட இடத்த கார்க்கியனும் வந்துடுவேன். இந்த நிலைக்கு வந்தவங்கிடமே சித்தர்கள் வந்து கற்றுக் கொடுத்து போவாங்க. சட்டை முனி சொல்றார், தான் என்ற இடம் காட்டி நாதம் காட்டி வாயை மூடிக்கிட்டு நாதத்திலே செறிந்து நிற்ற நிலை. குணங்குடி மஸ்தான் சாஹிப் சொல்றது, ஒலமிட்டோங்கா உன்னத கம்பம்.
நாதந்தான் இங்க முதன்மையான அனுபவம். vallalar சொல்லுறார், நாத முடிவில நடம்புரிந்த அன்பருக்கு போதமளிக்கின்ற. பன்னிரண்டு பரம்பர வெளிநிலை, சிவ சொப்பன நிலை. இங்க உச்சமான ஐந்தொழில் ஆற்றல் செயல்படும். அண்டங்கள் எல்லாம் தெரியும். எண்ணம் வந்தாலே அண்டங்களோடு தொடர்பு. பஞ்சபூதங்கள் கூட எண்ணத்துக்குள் நடத்த முடியும். மாணிக்க வாசகர் இதை பெரிய ஆழ்ந்து சொன்னார். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பரும் தன்மை வள்ளலாரும் சொல்றார். அண்டங்கள் பலவாகி அவற்றின் மேலும் அளவாகி அண்டங்கள் மாலண்டம் அரணண்டம் ஆகிய அனுபவ நிலைகள். பதிமூன்று சுத்த சிவசாக்கர நிலை, இறைவனோட கலந்த இன்ப நிலை, சமரச சுத்த சன்மார்க்க சபை என்று vallalar சொல்வது அதுதான். மாணிக்க வாசகர் தன்னேர் இல்லோந்தானே காண்க, சிவன் என யானும் தேறினேன். இது ஆன்மா இறைவனோட சேர்ந்த நிலை. பதினான்கு சுத்த சிவ சுழுத்தி நிலை, இறைநிலைக்கு உள்ளே தேன் மாதிரி கரைந்திருக்கும் பரம ஆனந்த நிலை. பதினைந்து சுத்த சிவ சொப்பன நிலை, இறைவனோடு ஒன்றி போய் இருப்பது. இதையே பொற்சபை என்று சொல்வாங்க. vallalar துருவு பர சாக்கரத்தை கண்டு கொண்டேன், பரம் சொப்பனங்கண்டேன். காகபுஜண்டர் சத்தி சிவம் தானாகும், சுத்த சிவ சொப்பனமாய் செப்பலாகும். வள்ளலாரின் பல அனுபவ அடிகள் பொற்சபை, சிற்சபை, திருநடனம் எல்லாம் இந்த நிலையை சொல்றது. சுத்த நிலை அனுபவங்கள் தோன்றும் வெளியாகி தோற்றும் வெளியாகியவை தோற்றுவிக்கும். வெளியாய் நித்த நிலைகளின் நடுவே நிறைந்த வெளியாகி நீயாகி நானாகி நின்ற தனிப்பொருளே என்றும் இந்நிலையை நன்றாகவே உணர்த்தி காட்டுகின்றார்கள். பதினாறு சுத்த சிவ துரிய நிலை, தானே இறைநிலை அடைந்து அண்டமெல்லாம் தானாக உணர்ந்து கலந்து இன்புறும் நிலை. வேற்றுமை முற்றிலும் கழன்று விமல நிலையிலே முழுசா கரைந்திருக்கும் நிலை. எல்லாம் தான் ஆன நிலை அல்லது தான் எல்லாம் ஆன நிலை. இதுவே சிற்சபை நிலை. இதையே திருமூல பெருமான் சொல்றது. அண்ணல் இருப்பிடம் ஆறும் அருகிலர், அண்ணலை ஆய்ந்து கொள்ளுவார்களுக்கு அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும், அண்ணலை காணில் அவனிவனாகுமே. மேலும் கூறுகிறார், ஆதாரம் ஆறல்ல, அப்பால் நடமல்ல, ஓதா ஒளியல்ல, உன் மந்திரமல்ல, வேதாகமத்தில் விளங்கும் பொருளல்ல, சூதான நந்தி சொல்லு பதேசமே. மற்றொரு இடத்தில் உருக நினைப்பவர்கள் குள்ளுரஞ்சோதி, உருக நினைப்பவர் ஊழியங்காண்பர், உருக நினைப்பவர் உம்பரு மாவர், உருக நினைப்பவர் உலகத்தில் யாரே. மேலும் ஒளியை அரியில் உருவும் ஒளியும், ஒளியும் உருவும் அரியில் உருவாம், ஒளியின் உருவம் அரியில் ஒளியே, ஒளியும் உருக உடனிருந்தானே. மற்றொரு இடத்தில் ஒளிந்தேன் பிறவி உறவென்றும் பாசம் கழிந்தேன், கடவுளும் நானும் ஒன்றானேன், அழிந்தாங்கு இனிவரும் ஆக்கமும் வேண்டேன்.
செழுஞ்சார் புடைய சிவனை கண்டேனே. இவை அனைத்துமே சுத்த சிவ துரிய நிலை அடைந்தால் கிடைக்கிற சிற்சபை நிலையை நேரடியா சொல்றவை. வள்ளல் பெருமான் அனுபவ மாலையிலும் இதையே சொல்கிறார். சுத்த சிவ துரிய நிலையதுவாய்ச் சிவதுரியாதீத்தே சிவமயமாய் நிறைந்தேன். இனி பொறு சிற்சபை அறையை பெற்ற பரிசதனால் இத்தனையும் பெற்றிங்கே இருக்கின்றேன். இந்நிலை பற்றிய வள்ளலாரின் பாடல்கள் திருவருட்பாவில் ஏராளமாய் இருக்கின்றன. இடம் குறைவால் இங்கே எல்லாவற்றையும் சேர்க்கவில்லை. பதினேழு. சுத்த சிவ துரியாதீத நிலை. ஐந்தொழில் ஆற்றல் முழுதும் தன் வசப்படுத்தும் இடம். முடிவான நிலை. அறுபத்தைந்தும் சித்திகளும் நேரடி அனுபவமாய் விளங்கும் நிலை. பதினெட்டு. ஜோதி நிலை. இதுவே ஞான தேகம் பெற்ற இறுதியான நிலையாம். என்றும் அழியா இறைநிலை, முழுமையான நிறைவு. எல்லா நிலைகளுக்கும் காரணமும் எல்லா நிலைகளையும் தாங்கும் சத்து சித்து ஆனந்தம் நிறைந்த மேனிலை. இதே ஞான சபை நிலை. இந்த நிலைகளை படிக்கிற போதே உள்ளே ஒரு அதிர்ச்சி, ஆனந்தம், உயர்ச்சி உதிக்குது என்றால் அந்த நிலையைச் சேர்ந்தவங்க அனுபவித்த இன்பத்துக்கு எல்லை என்ன? சித்தர்கள் மட்டுமே இந்த பல அடுக்குகளையும் காட்டவும் உணர்த்தவும் முடியும். பனிரெண்டு நிலைகளுக்கு மேல் உள்ள நிலைகளோ வேதங்களுக்கும் எட்டாத உச்ச நிலை. இவை விமலன் அருட்பெருஞ்சோதி அடியாருக்கு அவன் தரும் அன்பால் மட்டும் தெரியும். இந்த தடமெல்லாம் உணர்வதற்கு அடிப்படை பிராணசக்தி. இதையே மறந்துடாதீர்கள். பிராணசக்திக்கு உறைவிடம் விந்துநாத சக்தி என்பதும் மறக்காதீர்கள். மனித தேகம் கொடுக்கப்பட்ட காரணம் மேற்கண்ட எல்லா பதினெட்டு நிலைகளையும் அடைந்து இறை வடிவம் பெறவே மனித தேகம் கிடைத்திருக்கிறது. இந்த நிலைகள் தேவர்களுக்கு கூட அரிது, ஆனா மனிதருக்கு உரியது. பிராணசக்தி முழுமையா வெளிப்படுமா? விடாமென்ற பயிற்சி, தவ முறைகள், இறைவனிடத்து பிரிவில்லாத அன்பு, உருகும் மனம், உண்மையான தொழுது அழைப்பு, இவற்றில்தான் முழு வெளிப்பாடு. உருக்கமில்லாத தவம் அதுவும் பதினொன்றாவது நிலை வரைக்கும் மட்டும் தள்ளிவிடும். அதுக்கு மேலே போகிற வெளியே இறையருளால் தான் தாண்ட முடியும். அன்பு, உருக்கம், உயிர்கள் மீது மெய்யான கருணை, இதுவே இறையருளை இழுத்து வரும் உச்சவழி. ஆகவே ஜீவர்களிடத்தில் நேசம் வையுங்கள். உள்ளம் கரையுங்கிற அளவுக்கு அன்பு வையுங்கள். அருட்பெருஞ்சோதி ஆண்டவனின் கருணைக்கு மன்றாடுங்கள். அழுது தொழுங்கள். அவன் நம் புருவ மத்தியில் அடி வைத்து ஆடி நாடி அருள்வான். தொடரும்.